எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இந்த காலை பொழுதில் உங்களுடைய பேசுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியப்படுத்த எப்பொழுதும் போல அதிகாலையில் துயிலெழ வேண்டும். துயிலெழுந்துவிட்டு நம் அன்றாட பணிகளாகிய கடமைகளையும் முடித்துவிட்டு மூச்சு பயிற்சி, சிறிய யோகா போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இது உங்களை நாள் முழுவதும் மிகவும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும். அதேவேளை பணியிடங்களில் வேலை காரணமாக ஏற்படக்கூடிய பணிச்சுமைகளையும் சூழலையும் எதிர்கொள்ளும் ஒரு திறனை உங்களுக்கு புது உத்வேகத்துடன் இது அளிக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் அலுவலகத்தின் வேலை நேரத்தை பொறுத்து அது எட்டு மணி நேரமோ அல்லது ஒன்பது மணி நேரமோ, உங்கள் அலுவலக சூழ்நிலையை பொறுத்து உங்களுடைய வேலைகளை திட்டமிட்டு முடித்துவிட்டு உங்களுடைய நாட்களை உங்கள் குடும்பத்தினருடனும் முடிந்த அளவு நீங்கள் கழிக்க முயற்சி செய்ய வேண்டும். குடும்பத்திற்காகத்தான் ஒவ்வொருவரும் வேலையை தேடி அதன் மூலம் வருவாய் ஈட்டுகிறோமே தவிர வருவாய் ஈட்டுவதற்காக யாருமே இந்த உலகத்தில் பிறப்பதில்லை. தன்னுடைய தேவைக்காகவே மனிதன் உழைக்கிறான். ஆகவே தேவைகளை அறிந்து கொண்டு அதற்கேற்றபடி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையையும் திட்டமிட்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களிடம் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.